வணக்கங்க தோட்டமாக இருக்கட்டும் புறக்கடை தோட்டமாக இருக்கட்டும் பூச்சி தாக்கம்ங்கிறது தவிர்க்க முடியாதது ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம ஒரு தராசில் நிறுத்து பார்த்தோம்னா மொத்த மனுஷங்களையும் ஒரு தராசுலையும் பூச்சிகளை ஒரு தராசில் வச்சிங்கன்னா பூச்சிகள் வந்து நம்மளை மாதிரி மூணு மடங்கு வெயிட்டு உள்ள ஒரு ஜம் ஒரு ஜீவராசிகள் அவ்வளோ இருக்கு அதுக்கான உணவு எது இலைகள் தான் அந்த இலை தான் நம்ம வந்து தோட்டத்தில் வச்சுருக்கிற செடிகள் அப்போ கண்டிப்பாக வரத்தான் செய்யும் அதை எப்படி விளக்கணும் எப்படி வரவிடாமல் பண்ணணும் வாடையை எப்படி கிரிய அதுக்கு ஒரு வாடையை கொடுக்கணும் அந்த வாடைக்கு அது வரவே கூடாது இதுதான் நம்மளுடைய இலக்கு சரிங்களா இப்போ ஒரு சில பேர் வந்து எனக்கு ஒரு சில பொருள் கிடைக்கும் ஒரு சில பொருள் கிடைக்காதுங்கிறாங்க அதுக்கு வேறு வேறு பொருள்களோட விளக்கம் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க இப்போ உதாரணத்துக்கு புகையிலை கரைசல் புகையிலை கரைசல்கிறத எப்படி பண்ணணும் அப்படின்னா அஞ்சு லிட்டரு தண்ணிங்க அதில் முந்நூறு கிராம் அளவு உள்ள புகையிலை கட்டு புகையிலைன்னு சொல்லுவாங்கள்ல அது முந்நூறு கிராம் குட்டி குட்டியாக நரிக்கலாம் விரிச்சிங்கன்னா இலையாக வரும் நடுத்தண்டை நல்ல கரண்டியில் பின்பக்கமாக அடித்து நல்லா இதாக்கி உள்ளே போட்டு கொதிக்க விட்றோம் அஞ்சு லிட்ரு ஒரு லிட்டராக மாறணும் அந்தளவு கொதிக்க விட்றோம் அப்படி கொதிக்க விட்டாலே அந்த ஒரு லிட்டரு கிடைக்கும் இல்லைங்களா அந்த ஒரு லிட்டரு கிடைக்கிற அந்த பொருளோட ஒரு லிட்டரு கிடைக்கிறதுல அந்த பொருள் இதுலேருந்து ஐம்பது மில்லி எடுத்து பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து தெளிக்கலாம் அதாவது ஒரு லிட்டர் நீங்கள் ஸ்ப்ரே வச்சுக்கிங்களா ஒரு லிட்டர்னால் அஞ்சு மில்லி ஒரு மூடி அதை ஒரு லிட்டரில் ஊற்றிட்டு ரெண்டு மூடி மீனமிலம் கலந்துக்கலாம் ரெண்டு மூடி மீனமிலம் கலந்துக்கலாம் கலந்து தெளிச்சிங்கன்னா இந்த ஒரு கரைசல் போதுங்க நம்ம தோட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பயிர்களுக்கும் எல்லா விதமான பூச்சிகளுக்கான பொதுவான மருந்து இந்த ஒன்று இருந்தால் போதும் புகையிலை அஞ்சு லிட்ரு ஒரு லிட்டராக மாற்றிக்கிறோம் மீனமிலத்தோட கலந்து தெளிக்கிறோம் மீனமிலம் வளர்ச்சி ஊக்கி இதுவும் இதுவும் கலந்து தெளிக்கிறப்ப வெற்றி கிடைக்கும் இது முதல் காரியம் ரெண்டாவது காரியம் உதாரணத்துக்கு எங்க எனக்கு வந்து கோமியம் கிடைக்குதுங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோமியத்தை இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல் எல்லாரும் தெளிக்கிறீங்கல்ல அந்த தெளிக்கிற அந்த கரைசல் கூட அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசலாக ஒன்று சொல்கிறேங்க இந்த மிளகாய் வந்து தயவுசெய்து இந்த நீளமாக இருக்கக்கூடிய சம்பா மிளகாய் போடாதீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணி பக்கத்தில் இந்த குண்டு இருக்கும் இல்லைங்களா புல்லட் மிளகான்னு அதாங்க போடணும் காம்ப எடுத்துகிட்டு அது போட்டு செய்ய முடியும்னா செய்யுங்க இல்லனா செய்யாதீங்க ஏன்னா நீங்க பேருக்கு நான் அடிச்சேன்னு சொல்றீங்க பூச்சி போகல அதனால செய்யாதீங்க சரியா செய்யறதா இருந்தா குண்டு பச்சை மிளகா கருப்பு கருப்பா இருக்கும் இருந்தா செய்யுங்க செய்யாதீங்க ரெண்டு இந்த கோமியமும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசலும் கலந்து தெளிக்கலாம் பத்து லிட்டருக்கு அரை லிட்டர் கலந்து தெளிப்பீங்க அரை லிட்டரு கலந்து அரை லிட்டர் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல் கலக்கிறதுக்கு பதில முந்நூறு மில்லி கலந்துட்டு மீதமுள்ள இரநூறு மில்லி கோமியம் கலந்து தெளிக்கலாம் ரொம்ப நல்லதுங்க தோட்டங்களில் வளர்ச்சியும் கிடைக்கும் ஒரு பெரிய நன்மையும் கிடைக்கும் ரெண்டாவது மூணாவது நீங்கள் துளசி வளர்க்குறீங்கல்ல இந்த துளசியவே ஒரு பூச்சி வெரைட்டியாக பயன்படுத்துகிறது துளசியோட இலைகள் எடுத்துக்கோங்க அரைச்சிக்கங்க அரைச்சதை இப்போ உதாரணத்துக்குங்க ஒரு லிட்டர் தண்ணி அப்படின்னு சொன்னால் அதில் நூறு கிராம்லேருந்து இரநூறு கிராம் அளவு உள்ள எது கிடைக்குதோ கரு கருந்துளசியோ அல்லது சாதாரண துளசியோ அரைச்சி அந்த அதில் தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க இந்த தண்ணீரோட கோமியம் சரிக்கு சமமான அளவு கலந்து தெளிக்கலாம் அல்லது துளசியும் புகையில் இருக்கு இல்லைங்களா புகையிலை சாறு சொன்னோம் இல்லைங்களா இதுவும் இதுவும் கலந்து தெளிக்கலாம் உங்கள் தோட்டத்தில் இருக்கும் இப்போ துளசி கண்டிப்பாக வச்சுருப்பீங்க அதுவும் இதுவும் கலந்து தெளிச்சுக்கலாங்க இதுங்களை மட்டும் செய்யுங்க வேற எதுவும் செய்ய வேண்டாம் சரிங்களா ஒரு சில பேர் வந்து வெள்ளை வேலை மரப்பட்டை கரைசல் பண்ணுறேன்னு சொல்றாங்க அது அது கொஞ்சம் சிரமமான காரியங்க அவங்களுக்கு அது வேண்டாம் அதற்கு அடுத்த முக்கியமான கரைசல் வந்து கற்பூர கரைசல் இந்த கற்பூரத்தையும் வேப்பண்ணி கலந்து செய்யக்கூடிய இந்த கரைசல் அதோட வழிமுறை நீங்கள் கேளுங்க வாட்ஸ்அப்பில் நான் சொல்கிறேன் மூணே வழிமுறை தான் க கற்பூரத்தை கரைச்சிக்கணும் வேப்பண்ணையை கரைச்சிக்கணும் எல்லாத்தையும் கலந்து அடிக்கணும் இவ்வளோ தான் அதோடய வழிமுறை மட்டும் சொல்கிறேன் செஞ்சுக்கங்க ஆனால் தோட்டமாக இருக்கட்டும் புறக்கடை தோட்டமாக இருக்கட்டும் இந்த கரைசல் முக்கியமாக புகையிலை கரைசல் வச்சுக்கங்க அதுதான் ரொம்ப முக்கியம் இதை வச்சுக்கிட்டிங்கனாலே எல்லா விதமான புழு பூச்சிகளை நகர்த்திக்கலாம் சரிங்களா மீண்டும் சந்திப்போம்